தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களை, இன்று வெள்ளிக்கிழமை கேள்வி நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அந்த நாரதருடைய கேள்விகள் சில நண்பர்கள் சொன்னாங்க, சார் இதை வந்து ஒரு தடங்கலின்றி அப்படியே தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ அதற்காக கேள்வி நேரத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நாரதருடைய கேள்விகளை முழுமையாக பார்த்துவிட்டு அதற்கு பிறகு கேள்வி நேரத்துக்கு போகலாம் அப்படின்னு. அடுத்ததாக நாரதர் என்ன கேட்கிறார் அப்படின்றத விட இது வந்து ஒரு அறிவுரையாக கூறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன சொல்றார், ஒரு ராஜனது ஜெயத்திற்கு காரணம் மந்திராலோசனை என்றோ அப்படின்னு கேட்கிறார். அதாவது ஒரு அரசனுடைய வெற்றிக்கு காரணமாக இருப்பது மந்திராலோசனை. இப்போ மந்திரம் மந்திரம் அப்படின்னா இன்னொரு இடத்துல ரொம்ப அழகா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். மந்திரம் அப்படின்றத வந்து புத்தி பலம் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. ஏன்னா மந்திரிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப மந்திரம் அப்படின்னா நாம நினைக்கிற மாதிரி எதையோ ஒன்று சொன்னா எதையோ வரும் அப்படின்னு இல்லாம இந்த இடத்துல அவர்களுடைய புத்தி சாதுரியம், அதனால தானே அவர்களை நம்ம மந்திரியா வச்சிருக்கோம். அப்போ ஒரு ராஜா வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னா முக்கியமான காரியங்கள்ல வந்து மந்திரிகளுடன் இல்லை மற்றவர்களுடன் ஆலோசனை செய்ய வேண்டும். இதைத்தான் மந்திராலோசனை அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க மேல்நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மகாபாரதம், கீதை இதை வச்சு எவ்வளோ அட்வான்ஸாக அவங்க போயிட்டு இருக்காங்க. நாம வந்து வீட்லயே வச்சுக்க கூடாது அப்படின்னு சில பேர் சொல்றதை கேட்டு நம்பிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய ஒரு அறிவாளியாக இருந்தாலும் சில நேரங்களில் அந்த 360 டிகிரியும் பார்க்க தவறி விடுவார்கள். அந்த வித்தியாசமான கோணத்துல பார்ப்பது, அந்த மாத்தி யோசிக்கிறது இப்படின்ற விஷயங்களெல்லாம். ஏன்னா நாம ஒரு ஐடியாவை பத்தி யோசிக்கிறோம் அப்படின்னா நாம வந்து இன்ட்ரெஸ்டட் பார்ட்டி. அப்போ அதுக்கு சாதகமான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுமே தவிர அதுல இருக்கிற பிட்ஃபால்ஸ் என்ன அப்படின்றது வந்து பல நேரங்கள்ல நம்ம கண்ணுக்கு தெரிவதில்லை. சில சமயங்கள் அது வந்து தெரிந்தாலுமே அந்த பயாஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, நம்மளோட ஐடியா, நம்மளுடைய திட்டம், இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம தள்ளிட்டு போயிடுவோம். இதனால தான் மற்றவர்களுடன் ஆலோசனை செய்யும் போது அவங்க இன்ட்ரெஸ்டட் பார்ட்டி கிடையாது, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் அரசன் ஆர் ஃபார் that matter தலைவன், அவர் வந்து எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும். இதுதான் வந்து மந்திரிகளுடைய உண்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். அப்போ அவங்களுடைய பார்வையில அதை யோசிச்சு, இல்லை இதுல இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கின்றது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும், அதனால இதை இப்படி செய்யலாம், இல்லை செய்யாமல் இருக்கலாம் அப்படின்ற ஆலோசனைகளை, அறிவுரைகளை வழங்குவார்கள். அதனால்தான் நாரதர் சொல்றார், ஒரு ராஜனின் ஜெயத்துக்கு மந்திராலோசனை தான் காரணம் அன்றோ அப்படின்றாரு. அடுத்ததாக மந்திரங்களை வெளியிடாதவர்களும் அதுக்கப்புறம் சாஸ்திரங்களில் சமர்த்தர்களுமான மந்திரிகளால் உனது ராஜ்யம் ரட்சிக்கப்பட்டு எதிரிகளால் கெடுக்கப்படாமல் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்த திறமைகள் உடைய மந்திரிகள் இருந்து அவர்கள் உன் ராஜ்யத்தை பாதுகாத்தால் மட்டும்தான் எதிரிகளால உனது நாட்டை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற அர்த்தத்தை முதல்ல எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மந்திரங்களை வெளியிடாதவர்கள் அப்படின்னா ஏற்கனவே இந்த மந்திர பலம் அப்படின்னா புத்தி பலம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ நமது திட்டங்கள், நோக்கங்கள், ஆறு என்னென்னவோ ஐடியா வச்சிருப்போம். இதையெல்லாம் வந்து வெளியில சொல்லக்கூடாது மந்திரிகள். அப்பேற்பட்ட மந்திரிகளா இருக்கணும். அதுக்கப்புறம் சாஸ்திரங்களில் சமர்த்தர்கள். இப்போ இங்க சாஸ்திரம் அப்படின்னா நம்ம தவறா ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். வான சாஸ்திரம் அப்படின்னு சொல்றோம். அப்ப என்ன அது? அது வந்து அஸ்ட்ரானமி, அது வானியல் பற்றிய அறிவியல் இல்லையா? அதனால தான் இப்போ மலையாளத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சாஸ்திரம் அப்படின்னா அறிவியல் அப்படின்ற சரியான அர்த்தத்துல அவர்கள் அதை உபயோகப்படுத்துகின்றார்கள். அப்போ அறிவியலும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், புத்தி பலமும் அதிகமாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட மந்திரிகள் அவங்க வந்து தங்களுடைய அந்த ஐடியாஸ் இதெல்லாம் வெளியிடாதவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மந்திரிகளால் உனது ராஜ்யம் ரட்சிக்கப்பட்டு எதிரிகளால் கெடுக்கப்படாமல் இருக்கின்றதா? அப்ப இவங்கெல்லாம் வந்து ராஜ்யத்தை பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா அப்ப எதிரிகளால உனது ராஜ்யத்தை வெல்ல முடியாது, இப்படி இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறாரு நாரதர். அடுத்தது, தூக்கத்துக்கு உட்படாமல் இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன சார், அப்ப என்ன தூங்கவே கூடாதா? ஒரு ராஜா வந்து 24 மணி நேரமும் ராஜ்யபாரத்தை சுமந்து கொண்டு ராஜ்யத்தை பத்தியே நினைச்சுக்கினே இருந்தா அப்புறம் தூங்காம இருந்தா மனுஷன் என்ன ஆவறது அப்படின்னு கேட்கலாம். தூங்காமல் இருக்கின்றாயான்னு கேட்கல, தூக்கத்துக்கு உட்படாமல் இருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறார். அந்த நுட்பமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தூங்குவது அப்படின்றது மனிதனுக்கு தேவையான விஷயம். தூங்கலை அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் தூங்காம இருந்தோம் அப்படின்னா மனுஷனால செயல்படவே முடியாது. தூக்கம் தேவைதான். ஆனா இந்த தூக்கத்துக்கு உட்படாமல் இருக்கிறாயா அப்படின்னா தூக்கத்துக்கு அடிமையாகாமல் இருக்கிறாயா அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா எப்ப பார்த்தாலும் தூக்கத்திலேயே பிரியமாகி தூங்கிக்கினே இருந்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப தூக்கம் வந்து நமது மூளையை ரெஃப்ரெஷ் பண்ணுகிறது. தூங்கி எழுந்தா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்றோம். அப்போதான் வந்து அடுத்த நாள் காரியங்களை நம்மால் செய்ய முடியும். ஆனா அந்த தூக்கத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கின்றது. ஒரு 6 மணியிலிருந்து 8 மணி நேரம் தூங்கலாம். சரி, 10 மணி நேரம், 12 மணி நேரம், இல்லை காலையில் எழுந்துட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து பகலில் ஒரு 4-5 மணி நேரம் இப்படி நம்ம தூங்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் தூக்கம் வந்து நம்மளை ரெஃப்ரெஷ் பண்ணும் அப்படின்றது மாறி இந்த தூக்கம் வந்து நமது மூளையை செயல்பட விடாமல் தடுத்து விடும். இதுதான் அன்னைக்கே சொன்னாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு. அதனால தூக்கத்துக்கு உட்படாமல் இருக்கின்றாயா அப்படின்னா அளவுக்கு அதிகமான தூக்கம் இல்லாமல் இருக்கின்றாயா, தூக்கத்திலேயே காலத்தை கழிக்கணும் அப்படின்னு ஆசை இல்லாமல் இருக்கின்றாயா அப்படின்றது தான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம்.
அடுத்தது என்ன கேட்கிறாரு? காலத்தில் விழிக்கிறாயா, அதாவது சரியான நேரத்தில் எழுந்துக்கிறியா அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு வந்து அந்த அதிகாலையில் எழுந்து கொள்வது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது வந்து ரொம்ப ரேரா போயிடுச்சுங்க. மேபி ரொம்ப தூரத்துல வேலைக்கு போறவங்க ஒன்னா வேற வழி இல்லாம காலையில வந்து 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்துக்கிறது அந்த மாதிரி இருக்கே தவிர, மற்றபடி சாதாரணமாகவே தினமும் நம்ம அதிகாலையில் எழுந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற பழக்கம் சுத்தமாக போயிடுச்சு. எனக்கு ஆஃபீஸுக்கு வந்து 10 மணிக்கு போனால் போதும், நான் வந்து ஆஃபீஸ்லேருந்து என் வீடு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, என்ன ஒரு 1/2 அன் ஹவர் இல்லை 1 ஹவர் ட்ராவல் போதும் அப்படின்னு சொன்னால் 7 மணி 8 மணி வரைக்கும் தூங்குறது இப்படியெல்லாம் இருக்குங்க. இந்த காலத்தில் வந்து குழந்தைகளை ரொம்ப ஒரு 6 மணிக்கெல்லாம் எழுப்பிடணும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா ஸ்கூலுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. பல ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து, அதுவும் அந்த ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிற பசங்களுடைய நிலைமை நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வீடு இருக்கும், காலேஜ் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். காலேஜ் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி 6:30 மணிக்கெல்லாம் பஸ்ஸு வரதெல்லாமும் உண்டு, ஏன்னா தூரத்தை பொறுத்து. அப்போ அவங்க எப்போ எழுந்து எப்போ குளிச்சு, ஆனால் இதில் அந்த அதிகாலையில் எழுந்துக்கிறோம் அப்படின்றமே தவிர, அதிகாலையில் எழுந்தால் கடகடன்னு மற்ற வேலையை தான் பார்க்குறோமே தவிர அந்த அதிகாலை பொழுவதை நாம் அனுபவிப்பதில்லை. சூரிய உதயத்தை கூட நம்ம பார்க்கறது கிடையாது. அது சரி, இந்த அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் இருந்துட்டு எங்கே பார்க்கறதுன்னு கேட்குறீங்களா? நிலாவையே பார்க்காம நம்ம பல நாள் சுத்திட்டு இருக்கோம். இந்த வானத்தை பார்ப்பது அப்படின்றதே வந்து நல்ல மனசை தொட்டு சொல்லுங்க, கடைசியா எப்போ நீங்க வானத்தை பார்த்தீங்க? கடைசியா எப்போ ஒரு பிறை நிலவை பார்த்தீங்க? அதுக்கெல்லாம் நமக்கு நேரமே இருப்பதில்லை. அதை பார்க்கணும்னு கூட நம்ம நினைக்கிறது இல்லை. ஏன்னா அந்த டைம் அப்படின்றது பறந்து கொண்டே இருக்குது. நான் என்னங்க இதெல்லாம் வானத்தெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு. ஒரு காலத்தில் வந்து குழந்தைகளை சோறு ஊட்டும் போது நிலாவை காட்டி தான் ஊட்டுவாங்க. ஆனால் அகைன் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் கல்ச்சரில் நிலாவை பார்க்கறதுன்றதே வந்து அரிதாகி விட்டது. காலத்தில் விழிக்கிறாயான பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கும் பொழுது, அதுவும் அந்த அளவான தூக்கம், அதற்கு பிறகு அந்த அதிகாலை நேரத்தில் நாம் எழுந்திருக்கும் போது வந்து சூப்பர் ரெஃப்ரெஷிங்காக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நமது மூளை ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அதனால தான் வந்து பசங்கள்லாம் சில பேர் இப்போ மாற்றி பண்ணுறாங்க. ராத்திரி 12, 1 மணி, 2 மணி வரைக்கும் படிச்சுட்டு தூங்கிட்டு காலையில் பரீட்சைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து சோர்வைத்தான் கொடுக்கும். அதுக்கு பதிலாக ஒரு 9 மணி 10 மணி வரைக்கும் படிச்சுட்டு அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்க கலகத்தோட புத்தகத்தை எடுத்துட்டு வந்து வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தூக்கம் தான் வரும். குளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தூக்கம் எல்லாம் போகிவிடும். அப்போ வந்து நம்ம படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஏன்னா மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யும் நேரம். அதனால தான் பிரம்ம முகூர்த்தம் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதைத்தான் காலத்தில் விழிக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு நாரதர். இது அரசனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தேவையான ஒரு அறிவுரை. அடுத்தது, காரியங்களை அறிந்து அவற்றை பின்னிரவில் சிந்திக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. என்னங்க, சரியான நேரத்தில் வந்து தூங்கணும்னு சொல்றீங்க, சரியான நேரத்தில் எழுந்துக்கணும்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் பின்னிரவில் இதெல்லாம் சிந்திக்கிறாயா அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த காரியங்களை எல்லாம் பின்னிரவில் யோசிச்சுக்கினே இருந்தீங்கன்னா எப்போதான் தூங்குறது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அந்த பின்னிரவு அப்படின்றது நம்ம நினைக்கிற மாதிரி 2 மணி 3 மணி அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த சந்தி அப்படின்னு இருக்கு, அதுக்கப்புறம் இரவு பின்னிரவு அப்படின்னு அப்படித்தான் நம்ம பார்க்கணும். சரி, எதுக்காக வந்து அப்போ யோசிக்கணும் அப்படின்னா, இதுலேயும் வந்து ஒரு சூட்சுமம் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா பகல் அப்படின்னும் போது ஃபார் that matter ராஜான்னு இல்லை, யாராக இருந்தாலும் நிறைய டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த சந்தி காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டர்பன்சஸ்லாம் இருக்காது. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து சார் எனக்கு ஐபிஎல் பார்க்கணும் சார், சீரியல் பார்க்கணும் சார்னா அதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ்னால் சரி, அதுக்கு மேலே நாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த தொந்தரவுகளெல்லாம் இல்லாமல் அப்போ நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும்போது தானே நம்மளால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அதைத்தான் அவர் கேட்கிறாரு, காரியங்களை அறிந்து அவற்றை பின்னிரவில் சிந்திக்கிறாயா அப்படின்னு. அகைன் இதுவும் அரசர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஏற்ற அறிவுரை இது. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.